தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள வைத்தியர் மகேஷ் விஜயரத்னவின் இருபத்தோரு வயதான மகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரி ஒருவரை மிரட்டிய சம்பவம் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் நரம்பியல் சத்திர சிகிச்சை விசேட வைத்திய நிபுணர் மகேஷ் விஜயரத்ன உள்ளிட்ட சந்தேக நபர்கள் மூவரையும் எதிர்வரும் எட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வைத்தியர் மகேஷ் விஜயரத்ன ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அறுவை சிகிச்சை உபகரணங்களை ஒரு லட்சத்து எழுபத்து ஐந்தாயிரம் ரூபாய் என்ற விலையில் நோயாளிகளுக்கு விற்றதாக கூறப்படும் நிலையில் இறந்த நோயாளிகளுக்கு மூளை அறுவை சிகிச்சை செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு அதிகாரிகள் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் சாட்சியம் அளித்த போதே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளனர். தனது தனியார் நிறுவனம் மூலம் விற்கப்பட்ட அறுவை சிகிச்சை உபகரணங்களை பணத்திற்கு நோயாளிகளுக்கு வழங்கும் நோக்கில் இறந்த நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டதாகவும் மூளை இறந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு நோயாளியின் இதயத்தில் ஒரு இயந்திரத்தை பயன்படுத்தி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்ததாகவும் ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.